Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பசி எடுக்கும்போது பிஸ்கட் சாப்பிடுவது நல்லதா கெட்டதா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதிகாலையில் பசித்தால் அவசரத்துக்கு பிஸ்கட் சாப்பிடுவதில் தவறில்லை. ஆனால் அதுவே பழக்கமாகிவிடக்கூடாது. சில பேர் காலையில் காஃபியுடன் ஒன்று அல்லது இரண்டு பிஸ்கட் சாப்பிடுவார்கள், பரவாயில்லை. ஆனால் சில பேர் ஒரு பாக்கெட் பிஸ்கெட்டையே காலி பண்ணி விடுவார்கள். அது மிகப்பெரிய தவறு. பிஸ்கெட்டில் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து பொருட்கள் பெரும்பாலும் இல்லை என்றே தான் சொல்ல வேண்டும். அநேகமாக எல்லா வகை பிஸ்கெட்டுகளிலுமே சர்க்கரை அளவு அதிகமாகத்தான் இருக்கும். உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்கும். தினமும் தொடர்ந்து பிஸ்கெட் சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கலை உண்டு பண்ணிவிடும். நேரம் கெட்ட நேரத்தில் பசியுமே தூடிவிடும். பிஸ்கெட்டில் அதிக கலோரி இருப்பதால் தினமும் சாப்பிடுபவர்களுக்கு உடல் எடை கூடிவிடும். பிஸ்கெட்டில் டிரான்ஸ்ஃபேட் என்று சொல்லக்கூடிய மாறுபட்ட கொழுப்பு இருக்கும். இந்த மாறுபட்ட கொழுப்பு தீய கொலஸ்ட்ரால் அளவுகளை அதிகமாக்கியும் நல்ல கொலஸ்ட்ரால் அளவுகளை குறைத்தும் விடும். அதிக கலோரி, அதிக மாவுச்சத்து, அதிக கொழுப்பு, அதிக அளவில் சோடியம், உப்பு, அதிக சர்க்கரை ஆகியவை இருப்பதால் அன்றாடம் பிஸ்கெட் சாப்பிடுபவர்களுக்கு உடல் பருமன், அஜீரணம், மந்தம், மலச்சிக்கல், சில சமயங்களில் இதய கோளாறு இதய கோளாறை கூட உண்டு பண்ணிவிடும். விட்டமின் சத்து இல்லாத, சத்து பொருட்கள் இல்லாத, நார்ச்சத்து இல்லாத சில பிஸ்கெட்டுகளை தவிர்ப்பது நல்லது. ஆனால் பார்த்த உடனேயே சாப்பிட தூண்டும் சில அழகழகான கவர்ச்சியான ருசியான பிஸ்கெட்டுகளை வேண்டாம் என்று யார் சொல்லுவார்கள்? அனைத்து உலக மக்களும் விரும்பி சாப்பிடும் ஒரே உணவாகிய பிஸ்கெட்டை எப்போதாவது சாப்பிடுங்கள், வழக்கமாக்கி கொள்ள வேண்டாம். இரவு நேரங்களில் பசிக்கும் போதும் சரி, இரத்த சர்க்கரை அளவு குறைந்துவிட்ட போதும் சரி, பயணங்களின் போதும் சரி, சாப்பிட உணவே கிடைக்காத இடத்தில் சிக்கி அவஸ்தைப்படும் போதும் சரி, பிஸ்கெட் மாதிரி ஒரு சிறப்பான உணவு வேறு எதுவுமே இல்லை. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.